வணக்கம், நான் டாக்டர் சிவஞானம். மக நட்சத்திர அன்பர்களே, ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் சிலருக்கு அவங்க ஆசைப்பட்டதெல்லாம் நடக்குது, பலருக்கு திருப்தி இல்லாத சூழ்நிலை. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, மன வருத்தப்படாதீங்க. வெற்றியும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் உங்கள் கையில் தான் இருக்குது. இப்போ டிவி ரேடியோவை ஃபைன் டியூன் பண்ணால் எப்படி நல்லா டிவியில் படம் தெரியுது, ரேடியோவில் நல்லா பாட்டு கேட்குது இல்லை, அதுபோல் நீங்கள் சில காரியங்களை ஆத்மார்த்தமாக வீட்டிலேருந்து செஞ்சால் போதும், அவ்வளோதான். சூப்பரோ சூப்பர், ஒரே ஜாலி தான், குடும்பத்தில் மகிழ்ச்சி தான். நம்ம ஜோசியத்தை போய் நம்ம ஜாதகத்தை காட்டினா அவர் என்ன செய்கிறாரு, சில பரிகாரம் செய்ய சொல்கிறாரு, குறிப்பிட்ட கோயிலுக்கு போக சொல்கிறாரு. பல காரணத்தினால நம்ம அதை செயல்படுத்த முடியாத சூழ்நிலை தான் இருக்குது. நான் என் சேனல் மூலம் ஒவ்வொருத்தனும் எளிதில் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து அனைத்து காரியங்களையும் வெற்றி பெற நம்ம வீட்டில் இருந்தபடியே பிரார்த்தனை செய்ய எளிய வழிமுறைகளை சொல்லி வர்றேன். வேலைக்கான வெளியூர் வெளிநாடு பயணம் வெற்றி பெறணும்னு ஆசைப்படுறீங்களா? திருமண விரைவில் நடக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? திருமண செலவுகளுக்கு பணம் புரட்டணுமா? புதிய தொழில் வியாபார முயற்சியில் வெற்றி பெறணுமா? இறையருள் பெற்று குடும்பம் எப்போதும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கணுமா? அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? வாங்க பார்ப்போம். கவலைப்படாதீங்க, நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் நடக்கும். மகன் நட்சத்திரம் அன்பர்களே, கிரக பயிற்சிகளெல்லாம் பற்றி சொல்லி ஜோசியர் உங்களை பயமுறுத்துறாரா? ஒன்றும் பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருங்க. உங்கள் நட்சத்திர அதிபதி கேது பகவான், உங்களுக்கு இஷ்ட தெய்வம் முழு முதல் கடவுள் விநாயகர் அருள் எப்போவுமே உங்களுக்கு உண்டு. ஆசைப்பட்டதை விரைவில் நிறைவேற்றும் புத பகவான் அவர் உங்கள் நட்சத்திரத்துக்கு ஒம்பது பதினெட்டு இருபத்தி ஏழாவது நட்சத்திரங்களான கேட்டை, ரேவதி, ஆயில்யம் இந்த யோகமான பரம மைத்திரதாரை நட்சத்திரங்களின் அதிபதி. பின் என்ன கவலை? இவங்க ஆசீர்வாதம் எப்போவுமே உங்களுக்கு உண்டு. நீங்கள் குலதெய்வம் விநாயக பெருமானை வணங்குங்க. புத பகவான் அவரது நட்சத்திரங்களின் காயத்ரி மந்திரங்களை தினமும் காலையில் மாலையில் குறைஞ்சது உங்கள் நேரத்தை பொறுத்து மூணு தடவையோ பதினோரு தடவையோ நூற்றி எட்டு தடவையோ ஆத்மார்த்தமாக சொல்லுங்கள். பின் என்னங்க, நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் சீக்கிரம் பிரம்மாண்டமாக நடக்க போகுது. அந்த நட்சத்திர நாளில் சொன்னீங்கன்னா விரைவில் நல்ல பலன் சீக்கிரம் கிடைக்கும். இப்போ நம்ம அந்த காயத்ரி மந்திரங்களை பார்ப்போமா? மக நட்சத்திர அன்பர்களே, நம்ம வேலைக்கான வெளியூர் வெளிநாடு பயணம் வெற்றி பெற, திருமணம் விரைவில் கைகூட, திருமண செலவுகளுக்கு பணம் கிடைக்க, புதிய தொழில் வியாபார முயற்சிகள் வெற்றி பெற, இறையருள் பெற்றும் குடும்ப மகிழ்ச்சியாக எப்போவுமே இருக்க நம்ம இந்த காயத்ரி மந்திரங்களை சொல்லுவோம். அருள்மிகு விநாயகர் காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாது. கேது பகவான் காயத்ரி மந்திரம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே சூலகஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரசோதயாது.
புத பகவான் காயத்ரி மந்திரம். ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரசோதயாது. இப்போ புத பகவானின் யோகம் தரும் பரம மைத்திரதாரை நட்சத்திரங்களின் காயத்ரி மந்திரங்களை பார்ப்போமா? வாங்க. மக நட்சத்திர அன்பர்களே, இப்போ உங்கள் நட்சத்திரத்திற்கு யோகம் தரும் பரம மைத்திர நட்சத்திரங்களின் காயத்ரி மந்திரத்தை நாம் பார்ப்போம். கேட்ட நட்சத்திரம் காயத்ரி மந்திரம். ஓம் ஜெயேஷ்டாய வித்மகே மகா ஜெய்ஷ்யாய தீமகி தன்னோ ஜேஷ்டா பிரசோதயாது. ஆயில்ய நட்சத்திர காயத்ரி மந்திரம். ஓம் சர்ப்பராஜாய வித்மகே மகாரோசனாய தீமகி தன்னோ ஆஸ்லேஷ பிரசோதயாது. ரேவதி நட்சத்திரின் காயத்ரி மந்திரம். ஓம் விஸ்வரூபாய வித்மகே பூஷ்ணதேகாய தீமகி தன்னோ ரைவதி பிரசோதயாது. இப்போ உங்கள் முக்கியமான கோரிக்கைகளை மனசில் நினச்சிக்கிட்டு தினமும் இந்த காயத்ரி மந்திரத்தை மனதார நம்பிக்கையோடு சொல்லுங்கள். மூணு தடவையோ பதினோரு தடவையோ நூற்றி எட்டு தடவையோ ஆத்மார்த்தமாக சொல்லுங்கள். நாற்பத்தஞ்சு நாளில் உங்கள் அனைத்து ஆசைகளும் நிறைவேறி உங்களது வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். நீங்கள் பார்த்த இந்த பதிவை உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையிலும் இன்பம் பொங்க ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வாழ்க வளமுடன், நலமுடன்.